காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இப்படி அழுதுட்டு இருக்கடா? காலங்காத்தாலே இப்படி அழுதுட்டு இருக்கியே, என்னன்னு சொன்னாதானடா எனக்கு தெரியும்.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
அப்படி என்னதான்டா பண்ண? இதையே தான் அரை மணி நேரமாக சொல்லிட்டு இருக்க. சபா, வயிறு வலிக்குதா? நேற்று ஃபங்க்ஷனில் ஏதோ எதனா குடிச்சு தொலைஞ்சிட்டியா என்ன? தலை வலிக்குதா?
ம்ஹும்.
ராதா மெதுவா போ.
நான் மெதுவாக தான் போகிறேன் அத்தை. வாமா ராதா, கோயில் பூஜைலாம் முடிஞ்சுதா? உட்காரு. என்னத்த என்னாச்சு? ஏன் விக்கி அண்ணா அழுதுட்டு இருக்காங்க?
டேய் விக்கி, என்னடா காலங்கத்தாலே அழுதுட்டு இருக்க?
அதை தாண்டா கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான். நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கானே தவிர என்ன தப்பு பண்ணான்றதை சொல்ல மாட்டேங்கிறான். காலையிலேருந்து இப்படிதான் என்னை ஒரு வேலையும் செய்ய விடாம மடியில படுத்துக்கிட்டு அழுதுட்டு இருக்கான். என்னன்னு கேளுடா.
ஏன்டா என்னாச்சு? கரப்பாம்பூச்சி எதுவும் மிதிச்சிட்டியா? அது சத்துருச்சா? அதனாலதான் தப்பு பண்ணேன்னு அழுதுட்டு இருக்கியா என்ன? என்னடி அப்படி பாக்குற?
சும்மா இருக்க மாட்டீங்களா?
நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் டி, அப்படிதான் பேசிப்போம். அவன் தப்பு பண்ணிட்டேன்னு அழுகுறான்னா ஒன்றும் கரப்பாம்பூச்சியை கொன்றுப்பான், இல்லைன்னா பள்ளியை மிதிச்சிருப்பான். ரெண்டுல எதனா ஒண்ணுதான் நடக்கும். அவன் என்ன பெரிய கொலை குத்தமா பண்ண போறான்?
ரவி,
சரிம்மா தாயே, உங்க அண்ணனை நான் எதுவும் சொல்லல, நீயே கேளு.
ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல.
இதையே தாண்டா அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்க. அப்படி என்ன தாண்டா பண்ணி தொலைச்ச?
டேய், நீ ஒரு வக்கீல் தானே, என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் போய் உன்னோட ஜட்ஜம்மா கிட்ட போய் கேளு, அவங்க தண்டனை கொடுப்பாங்க.
அட சும்மா இருக்க மாட்டீங்க நீங்க.
நான் என்னடி பண்றது, அவனை பாருடி, மூஞ்சி பார்த்தாலே எனக்கு சிரிப்பாதான் வருது. என்னதான் தப்பு பண்ணான்னு நீயே கேளு.
விக்கி அண்ணா, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டீங்க என்கிட்ட சொல்லுங்க.
இல்லை, நான் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லலை, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க.
என்னண்ணா சொன்னாதானே தெரியும். சரி விடுங்க, என்கிட்ட சொல்ல முடியாதுன்னா என்ன தப்பு பண்ணீங்களோ, யாருக்கிட்ட தப்பு பண்ணீங்களோ அவங்க கிட்ட போய் சாரி கேட்டுருங்க, எல்லாம் சரியா போயிடும். குற்ற உணர்ச்சியில இப்படி இருக்காதீங்கண்ணா.
இல்லை, சாரி கேட்குற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை.
ஏன் இல்லை? என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்கான மன்னிப்பு கண்டிப்பா இருக்கும். நீங்க மன்னிப்பு கேட்காமலே எப்படி சொல்லலாம்? ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அதை சரி பண்றதுக்கு வழியை பாருங்க. இந்த மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருந்தா என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. நீங்க எப்படி இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ உங்களால கஷ்டப்பட்டவங்களும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க.
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய அட்வைஸு.
ஆ sorry sorry.
ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுன்னு சொன்னீங்களே, போய் கிளம்புங்க.
இல்லைம்மா, என் நண்பன் அழுதுட்டு இருக்கான், நான் என்னன்னு கேட்க வேண்டாமா?
இப்பதான் தெரியுதா நண்பன்னு? இவ்வளோ நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தீங்க.
அது அப்படித்தான், அதுக்கப்புறம் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ஒன்றும் தேவையில்ல, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. அவர் என்ன பண்ணணுமோ அவர் பண்ணிட்டு போறாரு.
ராதா, நீ சரியாக தான் சொல்கிற. இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருந்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நான் பண்ண தப்புக்கு நான் தான் தண்டனை அனுபவிச்சாகணும், மன்னிப்பு கேட்டாகணும். அதை சரி பண்ணுறதுக்கு வழியை பார்க்குறேன்.
எல்லாம் நல்லதே நடக்கும்ண்ணா, கவலைப்படாதீங்க.
ம், ஒன்றும் சரியில்லையே. இவன் மூஞ்ச பார்த்தாலே ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கான். கேட்போம்.
ஐயோ காது வலிக்குது, நிப்பாட்டிடி அழுவிய. வாயை மூடிட்டு போடி, உனக்கு என்ன தெரியும்? இப்ப நீ வாய மூடலன்னு வச்சுக்கேன், உனக்கு வச்சிருக்கிற பூரிய நானே சாப்பிட்டுருவேன். பூரி மேல கைய வச்ச மொத டெட் பாடி நீ தாண்டி. பாரு பாரு, இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்தா பூரின்னு சொல்லவும் எப்படி வர்றா பாரு வரிஞ்சு கட்டிக்கு தின்னி பண்டாரம். ஆமா அழுதுட்டு இருந்தோம்ல, நான் என்ன பண்ணுவேன்? தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து தொலை, நான் ஸ்கூலுக்கு போய் தொலைகிறேன். நைட்டு என்ன நடந்திருக்கும்? கடவுளே, தப்பா எதுவும் நடந்திருக்க கூடாது. ஆனா உடம்புல ரொம்ப வலிக்குதே. ஏதாச்சும் ஏதாச்சும் நடந்திருக்குமா? அப்படி ஏதாச்சும் நடந்திருந்தா நான் என்ன பண்றது? நைட்டு விடிய விடிய விக்கியோட பெட்ரூம்ல நான் இருந்திருக்கேன். விடிஞ்சு பார்த்ததான் ஒரு மேல கிடந்திருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் வேற சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த படத்துல காட்டுற மாதிரியே ஆயிருக்குமா? என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு ஞாபகமே இல்லையே. சோ நைட் என்ன கருமத்தை குடிச்சு தொலைஞ்சேன்னு தெரியல. ச்சே. விஜி விஜி. என்னம்மா இங்க தானே இருக்கேன். நைட்டெல்லாம் உன்னை காணான்னு தேடிக்கிட்டே இருந்தேன்டி. சரி ஒருவேளை நீ ராதா கூடயே படுத்து தூங்கிட்டியோன்னு நினச்சி அப்படியே விட்டுட்டேன். காலையில தான் வந்தேன். சரி எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தலை வலிக்குதாதான். சரி காப்பி போட்டு தரேன், சரியா போயிடும். விஜி நாளை கழிச்சு உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்கம்மா, ரெடியா இருந்துக்கோ. பொண்ணு பார்க்கவா? நாளை கழிச்சா? என்னம்மா டக்கு டக்குன்னு எல்லாமே நடக்குது, கொஞ்சம் மெதுவா மூவ் பண்ணுங்க. ஏய் உன்கிட்ட கேட்டு தானடி முடிவெடுத்தோம். உடனே உடனே நடக்க வேண்டியதெல்லாம் நடந்தாகணும். வயசு திரும்புதான் உனக்கு. இல்லம்மா இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுமே, அதுக்குள்ள என்ன அவசரம்? நீ தானடி சொன்ன மாப்பிள்ளை பக்கம் வர சொல்லுங்கண்ணே. இப்ப எல்லாம் சொல்லியாச்சு, நாளை கழிச்சு வந்துருவாங்க. அதுக்கு தான் உனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்றேன்.
சரி, அந்த மாப்பிள்ளை போட்டோவை பார்த்தியா இல்லையா? இல்லம்மா, பார்க்கல. பாருடி, அப்பதானே உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியும். ஆ, அப்புறமா பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு பிடிக்கல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காத. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போங்க ஃபர்ஸ்ட், நான் கொஞ்சம் தனியா இருக்கணும். சரி சரி, நீ தலை வலிக்குதுன்னு பேசிட்டு இருக்க, நான் போய் உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகுடி, வேலைக்கு போக வேண்டாமா?
செருப்பு பிஞ்சிரு உனக்கு மவனே.
ஏண்டா என்னடாச்சு உனக்கு? வந்தது வராததுமா இப்படி பேசுற?
எங்க போற நீ இப்போ?
நான் எங்கேயும் போகலையே.
செருப்பு பிய்யணுமா?
டேய் டேய், நான் எங்கடா போக போகிறேன்? ஆஃபீஸுக்கு தாண்டா போக போகிறேன். இன்னைக்கு ஒரு கோர்ட் மீட்டிங் இருக்குது.
கோர்ட்டுக்கு போற மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. கோர்ட்டுக்கு போறவங்க யாருடா இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போறா? எங்க உன் வக்கீல் கோட்டு? அதை எடுத்துட்டு போட்டு போ.
உனக்கு என்னடா வந்துச்சு?
இப்போல்லாம் என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கிற இல்லை நீ?
டேய், நான் என்னடா மறைக்க போகிறேன்?
ம், நான் சொல்லவா?
என்ன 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 இப்போ? அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் கிளம்புறேன்.
நேற்று நைட்டு விஜியை எதுக்கு ஓ ரூமுக்கு கூட்டிட்டு வந்த? என்னடா போறவன் போக வேண்டியதானே, எதுக்கு இப்ப நின்ன?
ரவி ரவி அது வந்து
டேய், ஃபங்க்ஷன்ல யார் யார் என்ன பண்றாங்க, எங்க போறாங்க வர்றாங்கன்னு கூடயாடா பார்க்காம இருப்பேன்? அந்த அளவுக்காடா மங்குனி மங்காவா தெரியுறேன்? நேற்று நைட்டு விஜியை நீ ஓ ரூமுக்கு கூட்டிட்டு வந்ததை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா ஆச்சு வெளியில வரவே இல்லை. சரி ஓகேன்ட்டு நானும் தூங்க போயிட்டேன். காலையில் ஆனா உட்காந்து அழுதுட்டு இருக்க, தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க. என்னடா என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்? நீ என்ன பண்ண ஃபர்ஸ்ட்டு? நைட்டு என்ன நடந்துச்சு உங்க ரெண்டு பேத்துக்குள்ள? தப்பா எதுவும்?
தப்பாக தாண்டா நடந்துச்சு, போதுமா?
அட்டா பாவி, இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி இருந்தியேடா. பால் என்ன பீரே குடிச்சிருக்கு.
டே டே டே, வாயில் ஏதாவது வந்துட போகுதுடா. நேற்று விஜய் சுயநிலவுலே இல்லை, ஜூஸுன்னு நினச்சி அந்த ரம் எடுத்து குடிச்சிட்டாங்க. அதில் தான் யாரும் பாத்திரக்கூடாது அவங்கள அப்படின்ட்டு நான் ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வந்தேன். அது என்னமோ எங்களுக்குள்ள அப்படி இப்படின்னு அது.
டே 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 போது நிறுத்துடா. என்ன காரியம்டா பண்ணியிருக்க, என்ன காரியம் பண்ணியிருக்க? பாவம்டா அந்த பிள்ளை. டைவர்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டு இப்ப சே சே சே, நீ எல்லாம் ஒரு வக்கீலாடா? உன்னெல்லாம் உள்ள தூக்கி போட்டா நீ எல்லாம் வெளியே வர மாட்ட போல இருக்கே.
ரவி, நீ வேற கம்முன்னு இருடா. நானே குற்ற உணர்ச்சியில் கொதிச்சுக்கிட்டு இருக்கேன், இதில் நீ வேற. நானே எப்படி இருக்கேன்னா பாவம் விஜி, அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. காலையில் தூங்கி எந்திரிக்கும் பொழுது அவங்க என் பக்கத்தில் இல்லை.
எனக்கு தெரியாம போயிட்டாங்க போல இருக்கு. என்ன நினைச்சாங்களோ, என்ன நினைச்சிட்டு இருக்காங்களோ. ஸோ இப்போ என்ன பண்றதுனே எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
எனக்கென்னமோ விஜி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்களோன்னு தோணுது. என்ன பாக்குற? இங்க பாரு, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் பாத்துக்கோ. கம்ப்ளைண்ட் கொடுத்தா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நான்லாம் உன்னை வெளியில எடுக்க வர மாட்டேன். கடைசி வரைக்கும் உள்ளேயே இருக்க வேண்டியதான் நீ. படவா ராஸ்கல், ஒரு கட்டுப்பாடு வேணா. என்னடா நீ எல்லாம்? சே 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 சே. ஒரு பொண்ணுகிட்ட பாவம், அதுவும் அப்புறாணி பொண்ணுகிட்ட இந்த மாதிரியா நடந்துக்குவ? ரொம்ப மோசம்டா நீ. இதுல உன் தங்கச்சி ராதா வேற, பாவம் எங்க அண்ணே, அவனுக்கு எதுவும் தெரியாது, பச்சை மண்ணு, பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசுறதுனே தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆனா நீ
ஸோ இப்போ என்ன என்னடா பண்ண சொல்ற? நடந்தது நடந்து போச்சு. இனி அடுத்து என்ன பண்ணணுன்றதை பார்க்கணும்டா. நேற்று ஏதோ நைட்டு
டேய் டேய் நேற்று நைட்டு நேற்று நைட்டுன்னே சொல்லி தொலையாதடா. ம் நீ டாப்பிக்கை மாற்று.
டாப்பிக்கை மாத்துறதுக்கெலாம் எதுவும் இல்லைடா. நான் விஜயை பார்க்க போகிறேன். நீ என் கூட வரதா இருந்தா வா, இல்லைன்னா அந்த ஆஃபீஸில் போய் குண்டு குண்டா ஃபைல் எடுத்து உட்கார வச்சுட்டு பாரு.
எருமை எருமை, உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதோ. சரி போ, போய் விஜிக்கிட்ட பொறுமையாக பேசு. எதனா பிரச்சனைனா எனக்கு உடனே கால் பண்ணு, நான் வரேன்.
உனக்கு தான் கால் பண்ணுவேன், வேற யாருக்கு கால் பண்ணுவேன்? நீ தானே என் ஃப்ரெண்டு. நான் பிரச்சனையில் இருக்கும்போது நீ மட்டும் குளு குளுன்னு இருப்பியாடா? நீயும் பிரச்சனைக்குள்ளே வரணும்.
அதானே, ஒரு மனுஷன் நிம்மதியாக இருந்தால் உனக்கெல்லாம் பொறுக்காதே. அது எப்படிரா, நீ சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருக்கணும். நீ ஏதாவது பிரச்சனைக்குள்ள போயிட்டேன்னா நானும் அந்த பிரச்சனைக்குள்ள வந்துடணும். ஆஹா, இழுத்து விட்டுருவ நீயே. தேர் இழுத்து தெருவில் விட்ட கதையாகி போச்சு. யசோதா அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வையேன், சோத்துல விஷத்தை வச்சிருவாங்க.
டேய் டேய் அமைதியாக பேசி தொலைடா, கேட்டுற கேட்டுற போகிறாங்க. நானே இந்த குடும்பத்தில் ஒரு நல்ல பையன்னு பேர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா அப்புறம் என்னை பற்றி என்னடா நினைப்பாங்க?
அடேங்கப்பா, ரொம்ப ஞானியா தண்டா பேசுற, ரொம்ப ஞானி. இதுக்கு நான் எவ்வளவோ தேவையில்லை போல இருக்கே.
டேய் இப்போ நீ வரியா இல்லையாடா?
டேய், இது உங்களுடைய பர்சனல் விஷயம். இதை நீங்க ரெண்டு பேரும் தான் தனியா இருந்து பேசணும். இதுல நண்பனா இருந்தாலும் கொன்பனா இருந்தாலும் உள்ள வரவே கூடாது. அதான்டா டீசென்ட்டு. நீ எதனா பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணு, அப்பா ஐயா என்ட்ரி கொடுக்குறேன்.
என்னமோ பண்ணி தொலை.
என்ன நடந்துச்சு நைட்டு? என்ன எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. என் மனசுக்கு என் மனசுக்கு ஏதோ தப்பாவே படுதே. மனசு சொல்றத மூளை கேட்க மாட்டுது, மூளை சொல்றத மனசு கேட்க மாட்டுது. ஐயோ, நான் என்னதான் பண்ணி தொலைக்க? இந்த விக்கிய கல்யாணம் பண்ண இருக்கும் பொழுது கூட இந்த அளவுக்கு டார்ச்சர் எனக்கு இல்ல. இப்ப அவனை விட்டு டிவோர்ஸ் பண்ணி விலகி வந்து அவனை மறக்கணும்னு நினைக்கிறப்ப ஏன் இவ்வளோ டார்ச்சலா இருக்கு எனக்கு? பக்கத்துல இருந்து என்ன சாவடிச்சான், இப்ப தூரமா இருந்து என்ன சாவடிக்கிறான். நான் என்னதான் பண்றதோ? நேத்து நைட் அவன் கூட ஃபுல்லா இருந்திருக்கேன். ஆனா இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு ஃபோன் காலோ மெசேஜோ பண்ணவே இல்லை. என்னை வந்து பார்க்கவே இல்லை. என்ன நடந்திருக்கும்? தப்பு இருக்கு கண்டுதானே அவன் என்னை பார்க்க வராம இருக்கான். தப்பு இல்லைன்னா ஏன் என்னென்னமோ தோணுது மனசுக்கு. ஆனா விக்கி அந்த மாதிரி நடந்திருக்க மாட்டாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அவன் தான் ஒரு சாம்பார் பையனாச்சே, அவன் எப்படி தப்பா நடந்துப்பான்? விக்கி, உங்ககிட்ட பேசணும், உங்களை பார்க்கணும், எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். உங்ககிட்ட தான் எனக்கான பதில் இருக்கு.
விஜி, இங்கே தான் இருக்கீங்களா? நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
என்ன பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை விக்கியா? விக்கி, விக்கி வந்துட்டீங்களா? விக்கி, விக்கி
ஏய் விஜி, ஒரு நிமிஷம், நானே வரேன், இருங்க, கீழே விழுந்துடாதீங்க.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம். விக்கி விக்கி விக்கி, நைட்டு நைட்டு என்ன நடந்துச்சு? என்ன என்ன பண்ண? என்னடா பண்ண? என்ன
யாரு? நானு
நீதான்? நான் கண்ணு முழிச்சு பார்க்கும் பொழுது நான் ட்ரெஸ் கூட இல்லாம நீங்க நீங்க போட்டிருந்த ஷர்ட் தான் நான் போட்டிருந்தேன். அப்போ நைட்டு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. தயவு செஞ்சு சொல்லுங்க ப்ளீஸ்.
சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லு. என்ன தப்பா நினைக்கிறியா விஜி? என்ன என்ன தப்பா நினைக்கிறியா?
அது அது அப்படி அப்படிலாம் இல்லை. ஆனா என் மனசுக்கு என் மனசுக்கு ஒண்ணு தோணுது. தப்பா எதுவும்
தப்பாக தான் நடந்துச்சு நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள நேற்று நைட்டு எல்லாமே தப்பாக தான் நடந்துச்சு. போதுமா?
மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.